குழந்தைகளுக்கு உணவில்லை, மருந்துகள் தயாரிக்க மூலப்பொருள்கள் கிடைப்பதில்லை. அது மட்டுமல்ல, ஏதாவது ஒரு பொருளை வேற ஒரு தேசத்திலிருந்து இறக்குமதி செய்கிறார்கள் என்றால் அதில் கியூபாவிலிருந்து இருக்கும் மூலப்பொருள் இருந்தால் அதை நாங்கள் வாங்க மாட்டோம் என்கிற ஒடுக்குதலும் இருக்கிறது. எந்த நேரம் வேண்டுமானாலும் மின்சாரம் துண்டிக்கப்படலாம். இவ்வளவு இன்னல்களும் கொடுத்ததன் பிறகு அந்த நாடு புரட்சி செய்தது. மக்களுடைய ஒருமைப்பாட்டினோடு தன் மக்களை படிப்பாளிகளாக்கியது. Fidel Castroவுடைய ஒரு ஃபேமஸான ஒரு விஷயம் கேள்விப்பட்ட போது அப்படியே சோ இன்ஸ்பிரேஷனல். இராணுவ தளங்களை இடித்து கல்விக்கூடங்கள் கட்டினார். எந்த அடித்தளத்தில் அந்த தேசம் கட்டமைக்கப்பட்டிருக்கிறது என்பதை பறைசாற்றி இருக்கிறார். அப்படியான ஒரு கட்டமைப்பில் வளர்ந்த அந்த தேசம் கல்வி இலவசம், மருத்துவம் இலவசம். நாங்கள் கஷ்டப்பட்டு கொண்டுதான் இருக்கிறோம். எங்களுக்கு வாழ்வதற்கு காய்கறிகளில் வாங்குவதற்கு நாங்கள் தக்காளி இல்லாமல், காய்கறிகள் நிறைய இல்லை, தக்காளி இல்லாமல் நாங்கள் உணவை தயாரிக்கிறோம் என்று ஒரு தாய் சொல்கிறாள். ஆனால் அவர்கள் கல்வியை இலவசமாக தன் மக்களுக்கு கொடுக்கிறார்கள், மருத்துவம் இலவசமாக கொடுக்கிறார்கள். பேரிடர் காலத்தில் அவர்களுக்கு வேக்சினேஷன் போகக்கூடாது என்ற தடை இருந்த பொழுது நாங்களே அந்த வேக்சினேஷன் தயார் செய்து நாங்கள் மட்டுமல்ல மற்ற நாடுகளுக்கும் அதை கொடுப்போம் என்று அனுப்பி இருக்கிறார்கள். மருத்துவ உதவி என்றால் கியூப மருத்துவ உதவி போல என்று மேற்கோள் காட்டும் அளவுக்கு மருத்துவர்கள் எல்லா உலகத்திற்கும் சென்று மருத்துவ சேவை செய்து கொண்டு வருகிறார்கள் என்றால் அதற்கு அடிப்படையாக என்னவாக இருக்கிறது? அந்த தேசத்தை கட்டமைத்த விதம்.